உத்தராயண தக்ஷிணாயனங்கள் இரண்டும் பூர்விகள். காஷ்டா லவமுகூர்த்த முதலிய காலங்கள் ரதத்தின் அவயவங்களாகும். காயத்ரி, திரிஷ்டுப், ஜெகதி, அனுஷ்டுப், பங்க்தி, பிருகதி, உஷ்ணிக் என்ற ஏழு சந்தஸ்களே ஏழு குதிரைகள் ஆகின்றன. சூரிய மண்டலம் குயவனது சக்கரம் போல் சுழல்கிறது. கயிற்றினால் சுற்றி சக்கரத்தை இரு கரங்களாலும் இழுக்கும் பொழுது ஒரு கை முன்னும் மற்றொரு கை பின்னும் வருவது போல் தக்ஷிணாயனத்தில் நாட்களின் நாழி குறைவாகவும் உத்தராயணத்தில் அதிகமாகவும் ஆகின்றது. ரதத்தில் இரண்டு இரண்டு மாதங்கள் தேவர், ஆதித்யர், ரிஷி, கந்தர்வர், அப்சரஸ், சர்ப்பம், கிராமணி, ராட்சசர் ஆகியவர்கள் முறை போட்டுக் கொண்டு வசிக்கிறார்கள். இது பற்றி யஜுர்வேதத்தில் உள்ளபடி யார் யார் எந்தெந்த மாதத்தில் வசிக்கின்றனர் என்பது இங்கு.